அஞ்சு சம்சாங்களா?
ஆ, எவ்வளோ?
35 ரூபா.
ஆ, ரெண்டு டீ.
ரெண்டு டீ 35.
55. இந்த ரெண்டு பிஸ்கட்டு.
65.
65. பஜ்ஜி ஒன்று.
75.
75. இது ஒன்று.
85. இது 80.
இந்தாங்க. இங்கே பக்கத்தில் ஹோட்டல்லாம் இல்லை சாப்பிட்றதுக்கு மதியானம்லாம்?
சில்லறை வேணுங்களே. சாப்பாடுன்னா அங்கே அமுதா மெஸ்ஸுன்னு இருக்குது, அங்கே பக்கத்தில் மெயினில் போகணும்.
ஓகே ஓகே.
அங்கே போனீங்கன்னா அங்கே தான் நல்லா சாப்பாடு.
இந்தாங்க, எல்லாம் 80 ரூபாயா? 450 ரூபா வந்துருங்க.
ஆ இல்லை, அது சில்லறை இல்லாமல் தான் என்ன
சரி. அது 80 ரூபாயா இருக்கா? இருக்கு இருக்கு, கொடுங்க. 50 ரூபா மட்டும் கொடு, இங்கே இருக்கு.
இருந்த சில்லறையெல்லாம் போய் கொடுத்துட்டு
இல்ல இல்ல, இருக்குடா.
50 ரூபா மட்டும்.
சில்லறை தரணும்.
சரி.
சுத்தமாக இதெல்லாமே
தண்ணி கொஞ்சம் வச்சுருங்க.
வேணா.
தங்கம் போதுமா தண்ணி உனக்கு? ரஷி தண்ணி போதுமா உள்ள?
நல்லா இருக்கு. என்ன சாப்பிட்டுதான் அதான் மாதிரி நான் சாப்பிட்டோம்னா ஒரு வெயில் தாழ்ந்து கூட போகலாம், விளாட்டோம். இங்கே எங்கே ஹோட்டல் பார்த்து சாப்பிட்ருவோம்.
அதுக்குள்ள எப்படி போக முடியும்? வந்தோடனே போலாம்னு நினைச்சீங்களா?
அப்படி கிடையாது. மதியானம் சாப்பிட்டு ஒரு 3:30 ஒரு சத்து நேரம் உட்காந்து. ஆத்தி வா. ஃபிஷ்ஷு. ஏய், இங்கே பாரு ஃபிஷ்ஷு. ஆ, செப்பல் உள்ள போட்டுக்கலாம் போடுங்க.
வா வா. சரி பாத்தாச்சு, அவ்வளவுதான். வா. ரஷு, இங்க பாருங்க, இங்க இருந்து பார்க்கலாம். இங்க வாங்க தயசு, இங்க பாரு. கண்ணா
இங்கே பாரு.
இங்க பாரு.
அம்மா,
ஃபிஷ் நில்லு, ஃபிஷ் பக்கத்துல நில்லு, போட்டோ எடுக்கலாம். அப்படியே அழகா இருக்கு. இந்த ஃபிஷ் பக்கத்துல நில்லு, இது பக்கத்துல நில்லு, இதான் பிரைட்டா தெரியும்.
ஏய் சூப்பர்டா, சந்தோஷம் தங்கத்துக்கு. ஆ, தொடக்கூடாது தங்கம், அப்புறம் டாடியை தான் பிடிச்சி சத்தம் போடுவாங்க.
ஏ சூப்பர் தங்கம். இங்க வா தங்கம், இங்க பாரு, இங்க நில்ல.
தம்பி எங்கே நில்லு வா.
அழகா இருக்கு, இங்க வா ரசு, இங்க வந்து நில்லு, இங்க நில்லு. இங்க நில்லு. ஃபிஷ் கூட போட்டோ எடுக்கலாம் தம்பிய. இங்க நில்லு, இங்க நில்லு. நில்லு. இங்க ஃபிஷ் காமி. இங்க திரும்ப அம்மாட்ட சிரிச்சுட்டே போஸ் கொடு. சரி, இங்க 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 என்ன பாரு, என்ன பாரு, அம்மா பாரு, அம்மா பாரு.
சூப்பர்.
கண்ணாடி போட்டுக்கிறியா? இந்தா இந்தா இந்தா, கண்ணாடி போட்டுக்கோ. கண்ணாடி இங்க நில்லு, ஒரு நிமிஷம்.
இங்கே பாரு ஃபிஷ்ஷு.
இங்க நில்லு. சரி, அங்க நில்லு.
சரி அங்கே நிற்கிறாங்க. ஆ
நில்லு. ஏய் இங்க பாரு, அம்மா பாரு, அம்மா பாரு. ஏய் இங்க நல்லா நல்லா இருக்கு. நீ நில்லு ஒரு நிமிஷம், ஒரே ஒரு போட்டோ மட்டும் எடுத்துக்கிறேன் அம்மா. நில்லு நில்லு நில்லு. ஸ்மைல். இங்க பாரு, ஃபிஷ்ஷை பார்த்து நில்லு.
இங்கே பாரு தங்கம்.
அங்க நில்லு, இங்க நில்லு. நல்லா இருக்கு. நில்லு. இங்க ஸ்மைல். ரஷு இங்க சி ஸ்மைல். இங்க அம்மா பார்த்து கண்ணாடி போட்டு ஸ்மைல். போஸ் போட்டு ஃபிஷ். இங்க பாரு ஃபிஷ். இங்க அம்மா பார்த்து சிரிங்க. அங்க வா, அங்க வந்து வா. நெக்ஸ்ட் இங்க பாரு, இங்க பாரு, இங்க ஒரு ஃபிஷ். இங்க பாரு, இங்க இங்க ரஷு, இங்க. பொறுமையா பொறுமையா.
முன்னாடி நிறைய இருந்துச்சு, இப்போ நிறைய இது எம்டியா இருக்கு.
நல்லா இருக்கு. இல்லை இல்லை, ஒன்று ரெண்டு தான் எம்டியாக இருக்கு.
அப்பா வந்து, ஆமா, அது அப்போ வந்தபோது எல்லாமே லைட், அந்த சைடுல லைட் ஆஃப் பண்ணியிருக்காங்க.
பையன் எங்க? சரி.
தர்ஷு, இங்க பாத்தியா? இங்க பாரு.
இங்கே பாரு.
தர்ஷு.
விளாண்டு விளாண்டு.
தர்ஷு, ரெட் ஃபிஷ் இங்க நில்லு. தர்ஷு, தர்ஷு, இங்க நில்லு. இங்க பாரு, ரெட் ஃபிஷ் கை கொடு. இங்க வா, இங்க வா, இங்க வந்து நில்லு. தர்ஷு, இங்க வா, இங்க வா. இங்க இங்க நில்லு, இங்க நில்லு, இங்க நில்லு. ஆ, இங்க பாரு, அம்மா பார்த்து நில்லு. ஸ்மைல். இங்க நல்லா நில்லு. இங்க அம்மா பார்த்து நில்லு. நேரா நில்லு, திரும்பி இப்படி. ஆ, இங்க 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 அம்மா போஸ் கொடு. ஒரே ஒரு நிமிஷம். ஸ்மைல். இங்க இங்க அம்மா பாரு, அம்மா பாரு, அம்மா பாரு, அம்மா பாரு. அம்மா இங்க. ஸ்மைல். ஒரே இங்க ஸ்மைல். இங்க இல்ல, இங்க இல்ல, இங்க இருக்கு. அங்க அங்க உள்ள உட்காரு. அங்க இருக்கு. ஆ, இங்க இங்க.
போட்டோ எடுத்துக்கலாம்.
இங்க இங்க இன்னொரு ஃபிஷ் இருக்கு பாருங்க, ஆரஞ்சு ஃபிஷ் போய் பார்க்கலாம். நிறைய இருக்குல்ல? ஒயிட் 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 ஃபிஷ் பக்கத்துல இருக்கு போயிடுங்க. இங்க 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 பபிள்ஸ் பால்ஸ், கலர் பால்ஸ். இங்க பாரு, ஸ்னைல் பாரு, இங்க பாரு, இங்க ஆமை ஸ்னைல், இங்க பாரு.
ஏய், ஃபிஷ், ஸ்னெயில் தங்கம்.
இங்க பாரு ரிஷு. அது ஓகே. இங்க பாரு, ஒயிட் ஃபிஷ்.
ஆமாம், ஏய்.
இங்க வா.
ஏய், இங்க பாரு. ஆமா. சோ.
ஸ்னேக்கான மாதிரி இருக்கு.
ம்.
ஆமை.
ஆமா.
கிரீன்.
ஆமாடி தங்கம், தொடக்கூடாது தங்கம். மாமா அடிப்பாங்க. சரி வா. சரி வா வா.
இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, ஒடியாங்க ஒடியாங்க.
இங்கம்மா. சரி போதும்மா.
வா.
ஆ வா வா.
வா, இது முன்னாடி
வா வா வா.
இங்கிட்டு வாங்க.
போட்டா. ஆ.
நீங்க எடுக்கிறீங்களா?
ஆ கொடு. உனக்கு பிடி.
இங்க வா, நான் தூக்கிக்கிறேன். அம்மா தூக்கிக்கிறேன், அம்மா தூக்கிக்கிறேன். இப்போ ஃபிஷ் பக்கத்துல நிக்கலாம் வா. இங்க பாரு, ஃபிஷ் பக்கத்துல நிக்கலாம். இங்க பாரு, ஒரு சூப்பரா இருக்கும் ஃபிஷ்.
அது
இங்கே வாடி தங்கம்.
ஃபிஷ் கவர் ஆகுற மாதிரி எடுங்க.
அங்க
இங்கே வா, தூக்கிக்க.
இரு இரு இரு.
இல்லை இல்லை, எங்கே பாரு. ஏய், இங்கே பாரு, ஃபோட்டோ பாரு.
அங்க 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 டாடி பாரு, டாடி பாரு, ஃபிஷ் பாரு. ஹாய் சொல்லு ஃபிஷ்ஷுக்கு.
ஹாய்.
ம்.
சூப்பர் டி தங்கம். ஆ தண்ணி ஓதுதான். ஆ
கிரீன். அது ரெட்டு.
Red
red
fish, yellow yellow.
அது
ம்.
ப்ளூ.
இப்ப விளையாடலாமா?
சரி போண்டி தங்கம்.
நேத்து சொல்லலாம்.
ம். பால்.
சரி தம்பி வா போ. சூப்பர்.
அங்க போலாம்.
எங்கே போகலாம்? வா, வெளில விளாட்லாம் வா.
வெளியே போலாம்.
ஏய், போமா. அப்புறம் போகிறதுல வந்து பார்த்துக்கலாம். வா ஆர்த்தி. போ, எங்கே வேணாலும் போய் விளையாடு போ.
பாப்பா.
வா.
கண்ணாடி கழட்டுறீங்க இருக்கட்டுமா? கண்ணாடி கழட்டிட்டு போய் விளையாடு. கண்ணாடி அம்மாட்ட கொடுத்துரு.
மம்மி ஏட்டு போலாம்.
நீ வா வா.
பரவாயில்ல, கும்பல் இல்லாமல் இருக்கிறதும் ஒரு வகையில் பெனிஃபிட் தான்.
இங்க வா, இதுல ஏறணும். செத்து இங்க.
ஏடுறோம்.
ஏறு. அந்த சைடு எங்கிட்டு வர? இதுல வரியா? அதுல வரியா?
ஆ இல்லைங்க, ஒருத்தங்க வரேன் வரேன்.
ஷூவை கழட்டிரு.
இந்தா பார்த்து பார்த்து பாப்பா. நீ ஏறுவீங்களா? ஆ பார்த்து ஏறணும், விழுந்துடக்கூடாது.
இதுல லட்சு, இதுல பாத்து பாத்து பொறுமையா.
ஏய் பார்த்தேன். எங்க அம்மா எங்க?
இங்கதாங்க.
சரிங்க,
வேற வழி இல்ல, நானும் சொல்லி பார்த்து டயர்ட்.
விழுந்துட போதுங்க.
புதுசா பாக்குறதுனால பொறுமையா பொறுமையா. இங்க இல்ல, இதுல வாங்க லட்சு, அதுல ஏறி பாரு.
நீ இதில் வந்துரு, இதில் வந்துடுறா தங்கம், இங்கே வந்துரு.
அங்க பாரு பாப்பா போறாங்க பாரு. அங்க பாரு அக்கா எப்படி ஏறுறாங்க பாரு.
பாப்பா பாப்பா ஏறிட்டான்.
மெதுவா மெதுவா ஸ்லோவா அக்ஷய்.
ஏ பார்த்து.
பொறுமையா பொறுமையா. உட்காந்துருச்சு.
சரி நீ வா, இப்படியே வா.
ஏறு, அதுல மேல ஏறு, அதுல தைரியம் ஏறுமா.
இதில் ஏறு
பாரு கால் வச்சு ஏறு.
ஏறு, இங்கே ஏறு ஏறு.
இங்க வா, இங்க வா, இதுல வேணாமா?
மேலே.
சரி வா.
ஏய் தம்பி, அதுல ஏறாத. தாயே கால் வலிக்காதுல.